Rama Hare Hare. Hare Krishna Hare Krishna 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 Hare Hare. Hare Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna Hare Krishna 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 Hare Hare. Hare Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna Hare Krishna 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 Hare Hare. Hare Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna Hare Krishna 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 Hare Hare.
தீர்த்தம் எடுத்துக்கோங்க.
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare. Hare Hare Rama Hare Rama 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 Hare Hare.
ஐயா கொஞ்சம் கொடுங்க. சரி, வாங்குங்களா, கையில வாங்குங்க. ஐயா ஐயா.
கையில விடுங்க.
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare. Hare Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna Hare Krishna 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 Hare Hare. Hare Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna Hare Krishna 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 Hare Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna Hare Krishna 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 Hare Hare. Hare Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna Hare Krishna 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 Hare Rama Hare Rama Rama Hare Hare. Hare Krishna Hare Krishna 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 Hare Hare.
ராம ராம ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. ஹரே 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 கிருஷ்ண ஹரே கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே.
Hare Rama
Hare Rama Rama Rama
Hare Hare. Hare Krishna Hare Krishna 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 Hare.
ஒரு தாம்பாளம்.
ஏன் பொண்ணு முடிச்சுட்டு
தாம்பாளம்.
அம்மனுக்கு கட்டி விட்டு அந்த அம்மனுக்கு. ஸ்ரீமன் நாராயண விரதம் சர்வபீஷ சித்தியர்த்தம் சர்வ சம்பத் பிராய சித்தியர்த்தம் அஷ்ட ஐஸ்வர்ய சித்தியர்த்தம் மகாலட்சுமி கிருபாகடாட்ச சித்தியர்த்தம் சத்குருசாயன பரிபூர்ண அனுக்கிராணம் ஹரீஷே அஷ்ய ஏவங்குண வசிஷ்டாயம் மங்களம் கேட்ட நட்சத்திர விஷய கோபிநாத் சதய நட்சத்திர விஷய அனன்யோ ஆருத்ரா நட்சத்திர விஷய இசான்மி அஸ்த நட்சத்திர விஷய உமாமகேஸ்வரி சதய நட்சத்திர விஷய கோபிநாத் சதய நட்சத்திர விஷய ராமநாதன் உத்திராட நட்சத்திர விஷய அஷ்ய சொல்லுங்க.
இளங்கோவன் சிம்மராசி பூர நட்சத்திரம்.
இளங்கோவன் பூர நட்சத்திர விஷய தனக்கொடி தனுசுராசு பூர்வ பூர்வ நட்சத்திர விஷய சிவசக்தி கன்னிராசு திருவோண நட்சத்திர விஷய
தனக்கொடி தனுசு ராசி பூராட நட்சத்திரம். சிவசக்தி கன்னிராசி திருவோண நட்சத்திரம். திருவோண நட்சத்திரம். அஜித்தா மகர ராசி திருவாதிரை நட்சத்திரம்.
அஜித் அஜித்தா மகரசு ஆருத்ரா நட்சத்திர விஷய
அஜித்தா மகர ராசி திருவாதிரை நட்சத்திரம். ஆ சரி.
சக குடும்பானாம் சர்வ காரிய அனுகூல்ய சித்தியர்த்தம். இந்த அப்படியே அம்பாள்கிட்ட வச்சிரு. ராமநாதன் மகா நட்சத்திர விஷய சித்ராதேவி சித்ரா நட்சத்திர விஷய
வினோத் கண்ணன் சுவாதினி.
வினோத் கண்ணன் சுவாதி நட்சத்திர விஷய
சாம்ராட் சாமி பேர் சொல்லு பாப்பா.
எந்திரிக்க முடியலையே. பூதானே மந்தார யார் கொண்டு வந்து?
சரி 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 சரி.
ஏய் கண்ணா, பந்திரவு பேர் என்ன?
மந்தாரை.
எனக்கு தெரியும், நான் என்ன முடிவு பண்றது எனக்கு தெரியாது, தெரியும் உனக்கு தெரியுமா?
ம்.
சொல்லு சொல்லு.
உங்களுக்கு தெரியணும்னு அவசியமா?
ரமேஸ்வரன் ரோஹிணி நட்சத்திர விஷய வா வா வா. கவிதா கவிதா
விக்னேஷ் ரிஷபராசி ரோஹிணி நட்சத்திரம்.
விக்னேஷ் விஸ்வராசு ரோஹிணி நட்சத்திர விஷய அபிராமி
அபிராமி அஸ்வினி நட்சத்திரம். அஸ்வினி அருண்குமார் மகர ராசி அவிட்ட நட்சத்திரம்.
அஸ்வினி நட்சத்திர விஷய அருண்குமார் மகராசு
அவிட்ட நட்சத்திரம்.
அமித நட்சத்திர விஷய ம்
ஆனந்த் சித்திர நட்சத்திரம்.
ஆனந்த் சித்ரா நட்சத்திர விஷய தேவி அமித நட்சத்திர விஷய புஷ்பலதா பூர்வ நட்சத்திர விஷய கிஷோர் பூரட்டா நட்சத்திர விஷய
தேவி அவிட்ட நட்சத்திரம். புஷ்பலதா பூரம் பூரம் கிஷோர் பூராட்டாதி.
இலக்கியா சதய நட்சத்திரம்.
ஆ இலக்கிய சதய நட்சத்திர விஷய இளவரசி கட்ட நட்சத்திர விஷய ஆ ராஜாஜி வர்ண நட்சத்திர விஷய அப்புறம் அவ்வளோதானே.
இலக்கியா சதய நட்சத்திரம். சதய நட்சத்திரம். இளவரசி கேட்ட நட்சத்திரம். ராஜாத்தி பரணி நட்சத்திரம். ராஜாத்தி பரணி நட்சத்திரம்.
வரேன் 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 வரேன். சுதாகர் மிருக அது என்னது? அதை தொட்டு நக்கிக்கிட்டே இங்கே அர்ச்சனை சொல்லு. புரி சுதாகர் மிருக நட்சத்திர விஷயம், சாய்ஸ்ரீ ஆர்த்திரா நட்சத்திர விஷயம், தர்மிலாஸ்ரீ அஸ்த நட்சத்திர விஷயம், ராஜேஸ்வரி உத்திரட்டா நட்சத்திர விஷயம், சாகிரா உத்திரட்டா நட்சத்திர விஷயம். எங்க இந்த டொனேஷன்லாம் கொடுக்குறேன் நாங்கள் இன்னைக்கு வந்து சதத்தை காணோம். கண்ணன் சதய நட்சத்திர விஷயம், கிஷோர் திருவோண நட்சத்திர விஷயம், ராஜேஸ்வரி சித்ரா நட்சத்திர விஷயம், சக்திவேல் ரோஹிணி நட்சத்திர விஷயம், ஹரிகிருஷ்ணன் திருவோண நட்சத்திர விஷயம், மதிவாணன் சுவாதி நட்சத்திர விஷயம், மஞ்சுளா மகா நட்சத்திர விஷயம், அஜய்குமார் பரண நட்சத்திர விஷயம், கீதா உத்தரா நட்சத்திர விஷயம்,
எங்கள் அப்பா பேர் தெரிஞ்சு போயிட்டு. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம்.
சம்பத்குமார் மூலா நட்சத்திர விஷயம், பிரவீணா ஜென்ம நட்சத்திர விஷயம், சுதர்சன் பூஷ நட்சத்திர விஷயம், சண்முகப்பிரியா கேட்டா நட்சத்திர விஷயம், பாண்டியன் இந்திரா விஷயம்.
குரு வாழ்க, குருவே துணை. சிவராமபுரம்.
வாங்க வாங்க வாங்க. சார் ஹரிதாஸ் குமார் விஷயம், கவிதா ஜென்ம நட்சத்திர விஷயம், ஹேமா கடகராசு சக்திவேல் தனுசு ராசி விஷயம், ரோஹித் மேசராசி பரண நட்சத்திர விஷயம், மாதவி சிம்மராசு, சங்கர் கணேஷ்
ஸ்ரீராம் பிரகாஷ் ரோஹிணி நட்சத்திரம்.
ஸ்ரீராம் ரோஹிணி நட்சத்திர விஷயம், காவியா மிருக நட்சத்திர விஷயம், ஸ்ரீதேவி புனர்பூச நட்சத்திர விஷயம், ஸ்ரீராம்
பிரகாஷ் ரோஹிணி நட்சத்திரம். காவியா மிருகசீரிஷம். ஸ்ரீதேவி புனர்பூசம். ஸ்ரீராம் விக்னேஷ் ரேவதி. ஸ்ரீராம் விக்னேஷ் ரேவதி.
ஸ்ரீராம் விக்னேஷ் ரேவதி நட்சத்திர விஷயம், அபிஷேக் புனர்பூச நட்சத்திர விஷயம், உமா சங்கர் பூர்ண நட்சத்திர விஷயம்,
அபிஷேக் புனர்பூசம். உமா சங்கர் நெல்சன் சத்யா நெல்சன் சத்யா
யாரு
தம்பி பேர் சத்யா பேர் அவிட்ட நட்சத்திரம்.
சத்யா அவிட்ட நட்சத்திர விஷயம், நாராயணா சரவணன் உத்திரா நட்சத்திர விஷயம். நான் எழுதிட்டேன். பத்து பத்தாயிரத்தி ஒரு ரூபா உன் பேரில் எழுதிட்டேன், பில்லு போட்டேன். பண்ணிடுமே, அர்ச்சனை பண்ணிடுமே. தட்சிணாமூர்த்தி தந்தாத நமகாபம், சாகர சாயியே நமகாபம், பண்டர விட்டலே நமகாபம். வேங்கடஸ்வரனாய நமகாபம். கிருஷ்ணராமசுமார் ரூபாய் நமகாபம். இறைவன் ஒருவனே என்பாய் நமகாபம். பிறைவினை தீர்ப்பாய் நமகாபம். மதங்களை கடந்த மகானே நமகாபம். நாகசாயியே நமகாபம். வேண்டுவோர் தருதற்கும் யோகியே நமகாபம். சிரடி வாசா சித்தேஸ்வராய நமகாபம். அற்புதங்கள் செய்ய மாட்டவாய் நமகாபம். முக்திக்கு வழிகாட்டு முனிவாய் நமகாபம். உள்ளத்தின் மொழி நமகாபம். ஆனந்தமயமானவரே நமகாபம். சரணடைந்தோரை காப்பரே நமகாபம். யாம் இருக்க பயமே என்பவரே நமகாபம். சித்திரத்து உடம்பேசும் தெய்வமே நமகாபம். மாயை விரட்டுவரே நமகாபம். கந்திஸ்ரீ வில்லி சூன்யம் தீர்ப்ப நமகாபம். பிரம்மஞானம் அளிப்பரே நமகாபம். குருவார தேவாய நமகாபம். சம்சார பயங்களை போக்குறை நமகாபம். துணியின் உதிய மருந்தன்பாய் நமகாபம். பிரார்த்தனை கிழகுவாய் நமகாபம். எளிமை வடிவானாய் நமகாபம். சகலலோக சஞ்சாரியே நமகாபம். முக்காலம் உணர்ந்தரே நமகாபம். மும்மூர்த்தியின் திருவுருவே நமகாபம். மூன்றாம் பிறையில் காட்சி தருவாய் நமகாபம். முன் தேவினைகளை அறுப்பறை நமகாபம். அன்னதானமே பிரேதற்கு மருந்தன்பாய் நமகாபம். கூட்டு பிரார்த்தனை குளம்பல வைப்பாய் நமகாபம். உன்னை போற்றுளம் போற்ற வைத்தாய் நமகாபம். இசையில் இணைந்து வருவாய் நமகாபம். அன்னவசனம் அறிந்து கொடுப்பாய் நமகாபம். கோதாவரி நதி தீரகுள் கொண்டாய் நமகாபம். கூட்டி மாளிகள் அலங்கரிக்க முலை நமகாபம். வியாழபுஜல் நிலைக்கும் வியாழமூர்த்தியே நமகாபம். பரந்தாம சர்வமாச்சாயே நமகாபம். கண்கண்ட தெய்வமே கணபதியே நமகாபம். பாரிஜாத மலரே கற்பகத்திருவே காமதேனுவே நமகாபம். தன்வினை நோய் தீர்க்கும் தன்வந்திரியே நமகாபம். மீனாட்சி பக்தனியாட் செய்தாய் நமகாபம். நம்பினோரை கைவிடாத நாயகனே நமகாபம். ராஜாராம நாமமே தரம் நிற்காபம். அன்புக்கு அறிவே நமகாபம். ராதா கிருஷ்ண சீதா லட்சுமி நாராயணாய நமகாபம். ஸ்ரீனிவாச ஸ்ரீரங்காய நமகாபம். சிவரூப ஹரிஹர சுப்பிரமணியாய நமகாபம். சகலமும் சத்குரு சாயனமே நமகாபம். சத்குரு சரடி சாய்நாதாய நமகாபம். நானாவிதபத்திர புஷ்பாஞ்சலியம் சமர்ப்பயாமி.